My YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மள்ட்ட ஒன் ஆஃப் the subscriber வந்து நம்மள்ட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருந்தாப்புல. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு வந்து பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டு 2024 முதலீடு பண்ணுறதற்கு வேணும். இதில் அவர் மூன்று விதமான கேட்டகரி கொடுத்துருந்தாரு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, அடுத்தது வந்து ஸ்மால் கேப் ஃபண்டு, தேர்டாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபண்டு. இன்டர்நேஷ்னல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறது சிறந்ததா, அடுத்தது S&P 500 முதலீடு பண்ணுறது சிறந்ததா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாப்புல. இந்த கேள்விக்கு நான் இண்டிவிஜுவலாக பதில் சொல்லியிருக்க முடியும். இருந்தாலும் வந்து ஒரு நபருக்கு தெரிகிற விஷயங்கள் வந்து பலருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் எந்த ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம், ஸ்மால் கேப் ஃபண்டில் எதை நம்ம தேர்ந்தெடுக்கலாம், அடுத்தது வந்து இன்டர்நேஷ்னல் ஃபண்டில் வந்து எதை தேர்ந்தெடுக்கலாம், இந்த நஸ்டாக்லையும் S&P 500 விட்டால் வந்து வேறு எதுவும் ஃபண்டு இல்லையா அப்படிங்கிறதுக்கு அதற்கு ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டான வீடியோவாக இருக்க போது இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் பலன் பெற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன பர்பஸுக்கு வந்து அவர் முதலீடு பண்ணுறாரு, அடுத்தது வந்து எவ்வளோ காலத்துக்கு முதலீடு பண்ண போகிறாரு, என்ன தொகையை வந்து முதலீடு பண்ண போகிறாரு அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எதற்கு நான் இப்படி கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்பஸ் இல்லாத ஒரு முதலீடு வந்து எப்பயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. உதாரணமாக வந்து நீங்கள் உங்களோட பிள்ளைக்கு வந்து எதிர்காலத்துக்கு வந்து நீங்கள் பணம் சேர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கோ அல்லது அவங்களோட திருமணத்துக்கு நீங்கள் பணம் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எப்படியும் ஒரு 15-20 வருஷம் இருக்கும். அந்த 15-20 வருடங்களில் வந்து நம்ம வந்து நல்ல முதலீடுகளாக தேர்ந்தெடுத்து நம்ம முதலீடு பண்ணணும். ஒரு 3 வருட காலங்களில் உங்களோட முதலீடு காலம் இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது எந்த ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீடு இருக்கோ அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அது இல்லாமல் இந்த 3 வருஷத்துக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணம் தேவைப்பட போகிற டயத்தில் வந்து பங்கு சந்தையில் ஒரு சரிவு வந்துச்சுன்னா அது உங்களோட அசலே வந்து பாதிச்சிரும். அதனால் அப்படிப்பட்ட தவறை செய்யாதீங்க. உங்களோட முதலீடு காலம் என்ன, அதற்கு வந்து எவ்வளோ காலம் நான் முதலீடு பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். ஸோ பர்பஸாக வந்து முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா அந்த பர்பஸில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப தான் வந்து பங்கு சந்தையில் இருக்கிற ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் நம்ம வந்து பயப்படாமல் தொடர்ந்து நம்ம முதலீடு பண்ணுவோம். பங்கு சந்தை ஈவன் சரிஞ்சாலும் வந்து அந்த காலகட்டங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதற்கு நம்மளோட சேனலில் வந்து பல வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோட சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் மானிட்டர் பண்ணீங்கன்னா தெரியும். உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை நான் கொடுப்பேன். அதே நேரத்தில் எப்படி வந்து நமக்கு வர அந்த எமோஷன்ஸை வந்து கட்டுப்படுத்திக்கிறது, நம்மளுக்கு வர அந்த பயத்தையும் அந்த பேனிக்கையும் வந்து நம்ம எப்படி குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது எல்லாம் வந்து டைம் டு டைம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ அவர் கேட்ட அந்த சஜஷனுக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ அவர் கேட்ட விஷயங்களில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் லார்ஜ் கேப்பும் இருக்கும், மிட் கேப்பும் இருக்கும், ஸ்மால் கேப்லும் இருக்கும். இதில் லார்ஜ் கேப்பில் தான் வந்து அதிக அளவில் இருக்கும். அதாவது பெரும்பெரும் நிறுவனங்களில் உங்களோட முதலீடு இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய மிட் கேப்பும் ஸ்மால் கேப்லேயும் வந்து ஒரு 35%க்கு கீழே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் மிகுதமான பங்குகள் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் இருக்கும். ஏன் இப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து ஓரளவு வந்து ரிஸ்க் குறைவாக உள்ளது. நீங்கள் மிட் கேப்பையும் ஸ்மால் கேப்பையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த திட்டங்கள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் வந்து எந்தெந்த ஃபண்டுகளில் சிறந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு சொல்கிறது வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி சொல்லலாம். இந்த பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாலையும் முதலீடு பண்ணுறாங்க, அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் முதலீடு பண்ணுறாங்க. ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு. கடந்த ஒரு வருடமோ அல்லது 1.5 வருடத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதோட வளர்ச்சி பெருசாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து நிறைய பங்குகளோட விலை இறங்கிருந்துச்சு. அதனால வந்து அதோட வீழ்ச்சி பெரிய அளவில் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ் மார்க்கெட் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு அதிக அளவில் ரிட்டர்ன் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஃபண்டு திருப்பி நல்ல ஒரு பாசிட்டிவான மூவ்ல இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபண்டை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா HDFC flexi cap ஃபண்டை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பழைய ஃபண்டு. 10,000 மேனி இந்த திட்டத்தில் ஒரு நபர் வந்து முதலீடு பண்ணியிருந்தா இன்னைக்கு 17 கோடிகளுக்கு வந்து அது வருமானத்தை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வருமானத்தை கொடுத்தது தான் வந்து HDFC flexi cap ஃபண்டுங்கிறது. இந்த ரெண்டு ஃபண்டில் எதை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி முதலீடு பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்மால் கேப் திட்டங்களில் வந்து என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் கேபிடலைசேஷனில் குறைவாக 1000 கோடிகளுக்கு கீழே இருக்கிற நிறுவனங்கள் தான் வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக்குகளை வந்து தேர்ந்தெடுத்து இந்த ஸ்மால் கேப் ஃபண்டுகள் வந்து முதலீடு பண்ணும். எதற்காக இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து லார்ஜ் கேப்பில் நம்ம முதலீடு பண்ணியிருந்தாலும் ஸ்மால் கேப் திட்டங்கள் வந்து ரொம்ப அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுக்கும். ஒரு வருடத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஃபண்டுகள் எல்லாம் வந்து 70%, 100%க்கு மேலே கூட ரிட்டர்ன் கொடுத்த திட்டங்கள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அக்ரெசிவான ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய திட்டங்கள் தான் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டுங்கிறது. இப்படிப்பட்ட திட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணணும்னா உங்களோட முதலீடு காலம் 10 வருடங்களுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த திட்டங்களில் வந்து நான் சொன்னது மாதிரி எல்லாம் ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது வந்து நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி சொல்லலாம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஃபண்டு, இது வரைக்கும் வந்து சிறப்பான வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஃபண்டை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அல்லது குவான்ட்டோட ஸ்மால் கேப் ஃபண்டை நீங்கள் பார்க்கலாம். அந்த குவான்ட்டோட ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து இந்த ரெண்டு ஃபண்டுகள் வந்து சிறப்பான வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோட ஸ்மால் கேப் ஃபண்டு அப்படிலாம் போகலாம். எஸ்பிஐ ஸ்மால் கேப் ஃபண்டில் இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு பிடிக்காத விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கும். அதனால வந்து அப்படிப்பட்ட ஃபண்டுகளை தவிர்த்துக்கிட்டு இந்த மாதிரியான ஃபண்டுகளை நம்ம முதலீடு பண்ணலாம். ஸோ இந்த திட்டம் வந்து சிறந்ததாக இருக்கும். இதில் உங்களுக்கு சூட்டாக இருக்கிற மாதிரியான திட்டங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுங்க. அடுத்தது நம்ம இன்டர்நேஷ்னல் ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். இன்டர்நேஷ்னல் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஃபண்டுகளை வந்து நம்ம சொல்லலாம். அதாவது அவர் கேட்டிருந்தது வந்து நஸ்டாக் ஃபண்டுஸில் வந்து நஸ்டாக்கு சிறந்ததா அல்லது எஸ்என்பி பிஎஸ்சி சிறந்ததா அப்படின்னு கேட்டிருந்தாப்புல.
ஸோ மோத்திலால் ஒஸ்வாலோட நெஸ்டாக் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அல்லது உங்களுக்கு S&P BSE 500 வேணும்னா நீங்கள் இந்த ஃபண்டில் நீங்கள் மோத்திலால் ஒஸ்வாலில் இருக்கிற அதே ஃபண்ட்லேயே நீங்கள் முதலீடு பண்ணலாம். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெஸ்டாக் ஃபண்டில் வந்து ஒரு டெக்னாலஜி ஓரியன்டாக இருக்கிற ஸ்டாக்கில் வந்து ஒரு 100 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த S&P BSE 500 பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபிகேஷன் வந்து ரொம்ப ஓவராக இருக்கும். அதாவது இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 500 ஸ்டாக்கள் வந்து உங்களோட முதலீடு இருக்கும். ஸோ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நெஸ்டாக் 100 வந்து டெக்னாலஜி ஓரியன்டாக இருக்கும். பட் அதே நேரத்தில் அவங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஸ்டாக் மாத்திரம் தான் ஹோல்ட் பண்ணுவாங்க. S&P 500 பார்த்தீங்கன்னா 500 ஸ்டாக்களுக்கு மேலே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜியோகிராஃபிக்கலாக வந்து பல நாடுகளில் முதலீடு பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இந்த ரெண்டு திட்டத்துலையும் இப்போ முதலீடு பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து செபி வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து டைம் டு டைம் கொண்டு வருவாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து முதலீடு பண்ணுறதற்கான ஒரு முதலீடு, அந்த ஸ்டாக்கில் வந்து எவ்வளோ நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரமுறை வச்சுருக்காங்க. இப்போ ஆல்ரெடி அதை கிராஸ் பண்ணதுனால வந்து இப்போ வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்தது வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்களோ நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் அறிவிக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இந்த ரெண்டு ஃபண்டை விட வந்து பெஸ்ட்டான ஃபண்டு எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் ரிஸ்க் வந்து இந்த ரெண்டு ஃபண்டை கம்பேர் பண்ணுறப்ப நான் சொல்கிறது வந்து ரிஸ்க் அதிகமாக உள்ள ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிரே அசட்டோட NYSE FANG plus ETF fund of ஃபண்டுங்கிறது. இந்த ஃபேங் ETF பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 10 ஸ்டாக்ல தான் முதலீடு பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய அமேசான், ஃபேஸ்புக், அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் இப்படிப்பட்ட டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் உங்களோட முதலீடு இருக்கும். இந்த ஃபண்டு சம்மந்தமாக நம்மளோட சேனலில் வந்து 2-3 வீடியோக்கள் நான் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்திருந்தேன். அந்த டயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தா கூட இன்றைக்கி பெரிய லாபத்தை நீங்கள் பார்த்துருக்க முடியும். சப்போஸ் அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் மேலே இருக்கிற அந்த ஐ பட்டனை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், இந்த கார்னரில் இருக்கும். அதில் வந்து இந்த ஃபண்டோட டீட்டெயிலை கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம சொன்னது வந்து இன்டர்நேஷ்னல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதற்கான இப்போ வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க, நீங்கள் முதலீடு பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் வந்து ETF வழியாக முதலீடு பண்ணணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு டிமேட் கணக்கு இருந்துச்சுன்னா மிரே அசட்டோட ஃபேங் ETFலேயே நீங்கள் முதலீடு பண்ணலாம். இது வந்து காஸ்ட் வைஸில் வந்து உங்களுக்கு இன்னும் எக்கனாமிக்கலாக இருக்கும், அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எதற்காக வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணணும், அது மாத்திரம் இல்லாமல் பெஸ்ட் பாசிவ் ஃபண்டு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் எல்லா கேட்டகரியும் பற்றி நம்ம அலச போகிறோம். அதாவது லார்ஜ் கேப்லேருந்து மிட் கேப்லேருந்து ஸ்மால் கேப்லேருந்து எல்லா வகையான ஃபண்டுகளையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது வரைக்கும் வந்து ஸ்டே டியூனாக இருக்கேன். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு வந்து ஒரு டீட்டெயிலான விளக்கம் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் எந்த திட்டங்களை முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். சப்போஸ் உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு எந்த கமெண்ட்டுக்கு வந்து நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அப்படிப்பட்ட கமெண்ட்டை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி நான் ஒரு வீடியோவோட உங்களை சீக்கிரம் நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.